نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن أكرمكم عند الله أتقاكم، صدق الله العظيم. அல்லாவின் பேரருளால் 22வது இரவின் தராவீஹ் தொழுகையை பூர்த்தி செய்துவிட்டு அமர்ந்திருக்கும் நம்மவர்கள் மீது எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவனுடைய அருளை குன்றாது குறையாது அருள்வானாக. புனித இரவுகளின் வாயிலாக மன்னிப்பும் விடுதலையும் வழங்கும் நாயன் அந்த பட்டியலில் நம்மை எல்லாம் சேர்த்தருள் புரிவானாக. நாம் சந்தித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகள், சஞ்சலங்கள், கவலைகள் யாவற்றையும் அல்லாஹு தஆலா இந்த புனித இரவின் பரக்கத்தினால் நீக்கி அருள் புரிவானாக. இது போன்றுள்ள ரமலானின் புனித காலங்களை நம்முடைய ஆயுளில் அதிகம் அதிகம் சந்திக்கும் நன்மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. பலஸ்தீனில் வாடுகிற மக்களுக்கு அல்லாஹ் உதவி செய்து அவர்கள் இழந்த அந்த நிலத்தை மீட்டு கொடுப்பானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இன்று குர்ஆனிலிருந்து பல சூறாக்கள் ஓதப்பட்டிருப்பதை தாங்கள் அறிந்திருப்பீர்கள். குறிப்பாக 18 வசனங்களை கொண்ட சூரத்துல் ஹுஜராத் ஓதப்பட்டிருக்கிறது. சூரத்துல் ஹுஜராத் என்பது மனிதனிடம் இருக்கக்கூடாத சில பண்புகளை சுட்டி காண்பிக்கும். அதாவது எவ்வளவு பெரிய பண்புடைய நல்ல மனிதராக இருந்தாலும் சரியே, சூரத்துல் ஹுஜராத் விஷயத்தில் அவர் தோல்வியை தழுவுவார். அதே போல எவ்வளவு பெரிய குர்ஆன் மனன சக்தி உடையவராக இருந்தாலும் குர்ஆனோடு நாம் எப்பவும் போட்டி போட முடியாது. குர்ஆனோடு, அதாவது குர்ஆனை மனனம் செய்து கரைத்து குடித்த எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும் சரி, சில தடுமாற்றங்கள் வரும். அதே போல சூரத்துல் ஹுஜராத் என்பது அது எவ்வளவு பெரிய நற்குணசாலியாக இருந்தாலும் அந்த சூறாவில் அல்லாஹ் பேசுகிற சில வார்த்தை அவருடைய மனசுக்கு ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அதாவது இப்படியா என்னுடைய குணத்தை இதில் சொல்லி காட்டுகிறானே அல்லாஹ் அப்படின்னு நினைப்பார். பொதுவாக பயான்ல நாம சில விஷயம் கேட்கும் போது ஹசரத் என்னையே தான் சொல்றாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய மனோநிலை பலருக்கு இருக்கலாம் இல்லையா? அதே போல சூரத்துல் ஹுஜராத் இருக்குது பாத்தீங்களா, அது அப்படித்தான் அந்த சூரா, அது ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அப்படிதான் இருக்கு. குர்ஆனோடு நான் சொல்ல வந்தது, குர்ஆனை மனனம் செய்து எவ்வளவு பெரிய காரியாக இருந்தாலும் அதில் தடுமாற்றம் வருவது என்பது சகஜம். தடுமாற்றம் வரணும். ஏன்னா இந்த குர்ஆனுக்கு ஆசிரியன் அல்லாஹ். அல்லாஹ்வோடு நம்ம போட்டி போட முடியாது. நான் சொல்றது விளங்குச்சா? அல்லாஹ்வோட போட்டி போட முடியுமா? அல்லாஹ்வுடைய வார்த்தை இல்லை அது. மதரசா நமக்கு சனது கொடுத்திருக்கும், இவர் காரி, சபா காரி, அஷரா காரின்னு சொல்லி என்ன செஞ்சிருப்பாங்க? குர்ஆனை 10 விதமாக ஓதக்கூடியவர், குர்ஆனை 7 விதமாக ஓதும் கலையை கற்றவர் என்றெல்லாம் நம்முடைய மதரசா நமக்கு சனது கொடுத்திருப்பாங்க. அது வேறு விஷயம். ஆனாலும் குர்ஆனோடு நாம என்னைக்குமே போட்டி போட முடியாது. ஏன்னு சொன்னா அது அல்லாஹ்வின் வார்த்தை, அது அல்லாஹ்வின் வார்த்தை. அதே போல சூரத்துல் ஹுஜராத்தோட எவ்வளவு பெரிய நற்குணசாலியா இருந்தாலும் போட்டி போட முடியாது.
சூரத்துல் ஹுஜராத் அடையாளப்படுத்துகிற சில தீய குணங்கள் பரவலாக மனிதர்களிடத்தில் இருக்கும். அல்லாஹ் தஆலா அதை சுட்டி காண்பித்து இது இருக்கக்கூடாதுன்னு சொல்றான். சூரத்துல் ஹுஜராத்தினுடைய ஆரம்ப வசனமே பெருமானாரை புகழ்ந்துதான் அல்லாஹ் பேசுகிறான். ஆரம்ப வசனங்களிலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்தஸ்து என்ன, நான் அவர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறேன், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அல்லாஹ் ஆரம்ப வசனத்துல சொல்லித் தரும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபி, நபியினுடைய குரலுக்கு மேலாக உங்களுடைய சப்தத்தை நீங்க உயர்த்தக்கூடாதுன்னு ஆர்டர் போடுறான் அல்லாஹ். அப்படி உயர்த்தினா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடும், நீங்கள் அறியாத வண்ணம் உங்களுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடும் என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கின்றார். அப்படின்னா அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாரில் நம்ம சத்தம் போடக்கூடாது. இது பெருமானார் ஹயாத்தா இருக்கும் போது தானே ஹஸ்ரத், பெருமானார் உயிரோடு இருக்கும் போது தானே இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா இப்படி பேசுகிறான். இப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைஞ்சிட்டாங்களே, அது எப்படி? நீங்க அங்க போனீங்கன்னா கூட மதீனா முனவ்வரால பெருமானாரினுடைய அந்த வீட்டில தான் அவங்க அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த வீட்டினுடைய அந்த தர்வாசா வாசல் எழுதியிருப்பாங்க, இந்த ஆயத்தை எழுதி போடப்பட்டிருக்கும். பெருமானார் இங்க இருக்கிறாங்க, சத்தம் போடாதீங்க அப்படின்னு. யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபி, பெருமானாரினுடைய குரலுக்கு மேலாக உங்களுடைய குரலை உயர்த்தாதீர்கள் என்று பெருமானார் மறைந்து வாழுகிற அந்த வீட்டினுடைய அந்த வாசலில் இந்த ஆயத்து தான் எழுதப்பட்டிருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? எக்காலமும் பெருமானாருக்கு முன்னால் நம்ம மரியாதையாக நடக்கணும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை கேட்டால் ஸலவாத்து சொல்லணும் அப்படிங்கிற நிறைய விளக்கங்களை எல்லாம் நம்முடைய சூஃபியாக்கள் எனும் ஞானவான்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். இப்படி பெருமானாரின் புகழை அல்லாஹு தாலா பேசிக் கொண்டு வரும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபயின் ஃபதபய்யனு, ஒரு பாவியானவன் ஒரு தகவலை உங்களிடத்தில் வந்து சொன்னால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாதீங்க. அதாவது நாம் எல்லாம் சமூகமாக குடும்பமாக வாழ்ந்து வருகிற ஒரு நிலை. யாராவது ஒருவர் இந்த சமூகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி ஏதாவது யாரையாவது பற்றி ஒரு தகவலை சொல்லுவார். மக்களுக்கு என்ன பழக்கம்னு சொன்னா அவன் சொல்லக்கூடியவன் எப்படின்னு பார்க்க மாட்டாங்க, அவன் சொல்ற செய்தி நமக்கு சுவாரஸ்யமா இருக்குதா அப்படின்னு பார்த்து டப்புன்னு பரப்பி விட்டுறது. அது இப்ப வாட்ஸ்அப் வந்துருச்சு, ஃபேஸ்புக் வந்துருச்சு, அதுல போட்டு விட்டுருவாங்க. அல்லாஹ் தாலா சொல்றான், இப்படி ஒருத்தன் வந்து செய்தியை சொன்னா அவனுடைய நம்பகத்தன்மையை முதல்ல விசாரி, அவன் எப்படிப்பட்டவங்கிறத பாரு. ஒருவனை பற்றி இப்படி சொல்லுகிறான் என்றால், ஒரு சமூகத்தை பற்றி இவ்வளவு அவதூறை சொல்லுகிறான் என்றால், ஒரு தனி மனித ஒழுக்கத்தை பற்றி இப்படி பேசுகிறான் என்றால் அதை அங்கீகரித்து நீ நம்பி விடாதே. அப்படி நம்பினா என்ன ஆகும் தெரியுமா? நல்ல மனிதரை நீ புறந்தள்ளியதாக ஆகிவிடும், நல்ல மனிதரை நீ ஓரங்கட்டியதாக ஆகிவிடும். பிறகு நீ பின்னாளில் கவலைப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். ஆகா, ஒரு நல்ல மனுஷனை இந்த மாதிரி நான் நினைச்சிட்டேனே, ஒரு நல்ல மனுஷனை இந்த மாதிரி பேசிட்டேனே அப்படின்னு சொல்லி நீ பின்னால் வேதனைப்படுகிற சூழல் வரும் என்ற ஒரு கருத்தை அல்லாஹ் இந்த சூரத்துல் ஹுஜராத்தில் வருகிற இந்த ஆயத்துல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு. பொதுவாகவே அல்லாஹ் சூரத்துல் ஹுஜராத்துல சில குணங்களை சொல்லி காண்பித்து இது இருக்கக்கூடாதுங்கிறான். யாருக்கு சொல்றான் அப்படின்னா, யாருக்கு சொல்றேங்கிறத சொல்லும் பொழுதே அல்லாஹ் தலைப்பிட்டு தான் பேசுறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஐ ஈமான் வாலோ, ஈமான் கொண்டோர்களே என்று முஸ்லிம்களை அழைத்து தான் சொல்லுகிறான், உலக மாந்தர்களை அழைத்து சொல்லவில்லை. அது பின்னால் வரக்கூடிய வசனத்துல அல்லாஹு தாலா சொல்றான், உலக மக்களை அழைத்து பொதுவாக ஒரு விதியை போடுகிறான். அது என்ன விதி அப்படின்னு சொன்னா, அதாவது மனிதர்களில் நான் உயர்ந்தவன், நான் மேலானவன், சிறந்தவன் என்றெல்லாம் கிடையாது. அதற்கெல்லாம் சட்ட வரையறைகள் கிடையாது. ஆனாலும் கூட மனிதர்களுக்கு சில மரியாதை உண்டு. அது எந்த மனிதனா, முஸ்லீமா இருந்தாலும் சரி, காஃபிரா இருந்தாலும் சரி, மனிதனுக்கென்று ஒரு மரியாதை இருக்கிறது. ஆனால் மனிதன் இவனை விட நான் சிறந்தவன் என்று யாரும் சொல்ல முடியாது. சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் சொல்லிக் கொண்டிருப்பதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அல்லாஹு தாலாவிடத்தில் மனிதனில் உயர்ந்தவன் சிறந்தவன் என்பது, நாம இன்னைக்கு ஒரு கோட்பாடு வச்சிருக்கிறோம் பாத்தீங்களா? காசு பணம் இருந்தா உயர்ந்தவர், காசு பணம் இல்லாதனா அவர் கீழே, பதவி இருந்தால் அவர் மேலே, பதவி இல்லாதவர் கீழே, படிப்பு இருந்தால் அவர் மேலே, படிப்பு இல்லை என்றால் கீழே, அதே போல செல்வம் இருந்தால் மேலே, செல்வம் இல்லை என்றால் கீழே. இப்படி நாம் ஒரு வரையறை வச்சிருக்கிறோம். கார்ல போறவர் மேலே, சைக்கிள்ல போறவர் கீழே, டூ வீலர்ல போறவர் மேலே. அல்லாஹ் தஆலா ஒரு வரையறையை சொல்றான். என்ன வரையறை தெரியுமா? யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே என்று விழித்து, மனிதர்களே என்று அல்லாஹு தாலா எங்கே அழைத்து சில சங்கதிகளை சொல்ல வருகிறானோ, மனிதர்களே யா ஐயுஹன்னாஸ் என்று அல்லாஹ் ஒரு தலைப்பு போட்டுட்டான் அப்படின்னா அதுக்கு பின்னால வருகிற செய்தி அது முஸ்லிமுக்கும் பொருந்தும், காஃபிருக்கும் பொருந்தும், முஷ்ரிக்குக்கும் பொருந்தும், முர்த்தத்துக்கும் பொருந்தும், மனுஷனா பொருந்த எல்லாருக்குமே பொருந்தும். ஆனா யா ஐயுஹல்லதீன ஆமனு என்று எங்க அல்லாஹ் தலைப்பிட்டு பேசுகிறானோ அதற்கு பிறகு வருகிற தகவல்கள் அது முஸ்லிம்களுக்கு மட்டுமே. இங்க பாருங்க, யா ஐயுஹன்னாஸ்ன்னு அல்லாஹ் சொல்லி உங்களை யாருமே பெரியவன் உயர்ந்தவன்லாம் கிடையாதுப்பா. நிறத்தை வைத்தோ மொழியை வைத்தோ அல்லது உங்களுடைய சில பல செயல்பாடுகளை வைத்தோ காசு பணங்களை வைத்தோ உயர்வு தாழ்வு என்பதெல்லாம் சமூகத்தில் இல்லை. ஆனாலும் உண்டு. எப்படி உண்டு தெரியுமா? யார் என்னை பயப்படுகிறாரோ அவருக்கு மரியாதை உண்டு. அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்? நீ சைக்கிள்ல போ, இல்லைன்னா கார்ல போ, நீ காசு வச்சுக்க, இல்லைன்னா இல்லாம போ, நீ பதவி உடையவனாக இரு, இல்லைன்னா இல்லாம போயிரு, அதை பத்தி பிரச்சனை இல்லை. நீ நான் இருக்கிறேன் என்ற உணர்வோடு வாழுகிறாயா? என்னை முன்னிறுத்தி காரியங்கள் செய்கிறாயா? ரப்பாகி என்னை பயந்து பெற்றோர்களை கவனிக்கிறாயா? ரப்பை பயந்து மனைவி மக்களுக்கு தேவையை ஹக்குகளை அதா செய்கிறாயா? அண்டை வீட்டுக்காரரோடு நெருக்கமாக இருக்கிறாயா? மற்ற மக்களோடு அன்பாக நடந்து கொள்கிறாயா? அப்ப நீ என்னை முன்னிறுத்தி காரியம் செய்பவன். இன் அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், நீதான் என்னிடத்தில் சிறந்தவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எவரிடத்தில் தக்வா இருக்கிறதோ அவர்களைத்தான் நான் மதிப்பேன், அவர்களுக்குத்தான் என்னிடத்தில் கண்ணியம் உண்டு. அவர்தான் உயர்ந்தவர், அவர்தான் மனிதருள் மாணிக்கம், அவர்தான் மனிதரில் சிறந்தவர். என்ன வேணாலும் சொல்லுங்க.
இப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக அல்லாஹு தாலா இப்படி சொல்லி தருகிறார். அதே போல யா அய்யுஹல்லதீன ஆமனுன்னு கூப்பிட்டு அல்லாஹு தாலா சொல்றான், லா யஸ்ஹரு கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூன கைரம் மின்ஹும். எந்த ஒரு சமூகமும் பிற சமூகத்தை எள்ளி நகையாட வேண்டாம். அது பெருசு இது பெருசு, அது உயர்ந்தது இது உயர்ந்ததெல்லாம் கிடையாது. எந்த ஒரு பெண்ணும் பிற பெண்ணை பார்த்து என்ன செய்யாதீங்க, ஏளனமாக நினைக்காதீர்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லி வருகிறான். அதுக்கு கீழே அல்லாஹு தாலா பேசுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கஸீரன் மினல் ظன். சந்தேகமான சில எண்ணங்கள் பாவமாகும் முஃமின்களே, அந்த சந்தேகமான எண்ணங்களிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். யாரையும் சந்தேகப்படாதீங்க, யாரையும் சந்தேகம் கொண்டு பார்க்காதீங்க. தெளிவான உள்ளத்தோடு இருங்கள், பரந்த சிந்தனையோடு செயல்படுங்கள். ஆபத்து என்றால் அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளுங்கள். யாரையும் என்ன செய்யக்கூடாதா? இன்றைக்கு யாரை பார்த்தாலும் நமக்கு ஒரு சந்தேகம் வந்து விடுகிறது. யாரும் எல்லாரையும் மனிதனை பார்த்து பார்த்து சந்தேகப்பட்டு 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 சம்சாரம் போன்ல பேசினா கூட சந்தேகப்படுறோம். அவங்க அம்மா கூட தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க அத்தா கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஆம்பளை குரல் கேட்குதம்மா, எங்க அத்தாடா அது, அந்த அம்மா சொல்ல வேண்டிய சூழ்நிலையாகுது. அப்ப ஊர்ல உள்ள எல்லா மக்களையும் சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு இவன் கடைசியில மனைவியும் சந்தேகப்படும் பொழுது குடும்பமே அங்க தலைகீழ மாறி போயிடும். அதனால யாரையுமே சந்தேகமான சில எண்ணங்கள் அது பாவமாகும். அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கஸீரன் மினல் ظன் இன்ன பஅத ظன்னி இஸ்ம். சில எண்ணங்கள் அது பாவமாகும். அல்லாஹ் தஆலா மேலும் சொல்றான், வலா தஜஸ்ஸஸு, நீங்கள் துருவி துருவி ஆராயாதீர்கள். இன்று மனிதனிடம் இருக்கக்கூடிய கெட்ட பழக்கமே என்னன்னா, ஒருவனை பற்றி எவனோ ஒருத்தர் ஒரு தகவல் சொல்லியிருப்பான், அதை வச்சுக்கிட்டு அப்படியே துருவி துருவி ஆய்வு செய்யறது. துருவி துருவி ஆய்வு செய்யக்கூடிய இந்த பழக்கம் தீய பழக்கம். இது மற்றவர்களிடம் வேண்டுமானாலும் இருக்கலாம், என்னை நம்பி வாழுகிற முஸ்லிம்களை உங்களிடத்தில் இருக்கக்கூடாதுங்கிறான். வலாத்த ஜஸ்ஸசு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தடை செஞ்சிருக்கிறாங்க. இல்ல வலாத்த ஜஸ்ஸசுல ஒட்டு கேட்கறதும் வரும். யாரு ஒட்டு கேட்கிறானோ அவன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. யார் ஒட்டு கேட்கிறானோ அவருடைய காதுகளில் ஈயத்தை காய்த்து ஊத்துங்கள். யார் பிறருடைய வீட்டுக்குள் வெளியே நின்று குறுகுறுன்னு பார்க்கிறானோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஊசியான கம்பியை கொண்டு அவனுடைய கண்களை நான் குத்தி விடுவேன் அப்படிங்கிறாங்க. பொதுவா ஒரு வீட்டுக்கு நம்ம போறோம்னு சொன்னா சலாம் சொல்லி அனுமதி பெற்று உள்ள போனோம். சலாம் சொல்லிக்கிட்டே போயிடக்கூடாது. என் அண்ணன் வீடு தான், என் தம்பி வீடு தான், யாரு வீடா இருந்தாலும் சரி, உங்க அம்மாவே இருக்கும் இல்லமாக இருந்தாலும் அனுமதி பெற்றுதான் செல்ல வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யார சொல்லலாம், எங்க அம்மாவும் நானும் தான் அந்த வீட்டுல இருக்கிறோம், நான் போகும்போதெல்லாம் அனுமதி கேட்டுட்டா போகணும். ஆமாப்பா போகணும். யார சொல்லலாம், அவங்க எங்க அம்மா தான், அம்மாவா இருக்கட்டும்பா, நீ அனுமதி கேட்டுதான்ப்பா உள்ள போகணும். நானும் எங்க அம்மா மட்டும் தான் இருக்கிறோம் நாயகமே. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய தாயார் நிர்வாணமாக இருப்பதை நீ பார்க்க பிரியப்படுவாயா? இல்ல இல்ல இல்ல, அனுமதி கேட்டுட்டு போ.
யார் இல்லைன்னு சொன்னாங்க துணி மாத்திக்கிட்டு இருப்பாங்க, வேறு ஏதாவது பணியில் இருக்கலாம், வேலையில் இருக்கலாம், உனக்கு என்ன தெரியும்? அதனால அனுமதி பெற்று செல். எந்த வீடா இருந்தாலும் சரி, சலாம் சொல்லி அனுமதி பெற்று போகணும். நம்ம ஒரு வீட்டுக்கு போறோம்னு சொன்னா நண்பர் வீடோ அல்லது சொந்த பந்த வீட்டோ போறோம் அப்படின்னா சலாம் சொல்லி அனுமதி பெற்று சென்று விட்டு நாம எந்த காரியமா போனோமோ அதை பேசிட்டு வந்துடணும். அதை விட்டுட்டு வீட்டுல டிவி வச்சிருக்காரா, அது வச்சிருக்காரா, இது வச்சிருக்காரா, என்னப்பா உன் வீட்டுல ஒரு ஏசி கூட இல்லை, என்னப்பா உன் வீட்டுல ஒரு வாஷிங் மிஷின் கூட இல்லை. இப்ப வீட்டுல உள்ள மனைவி பார்ப்பாங்க, அவர் வீட்டுல எல்லாம் இருக்கு போல தெரியுது. இவர் போன பிறகு அந்த அம்மா என்ன செய்யும், புருஷனோட சண்டை போடும். தேவையா உனக்கு? அப்படி போகாமலே இருக்கலாம். எந்த காரியமா போறோமோ அதை பேசிட்டு வந்துடணும். அங்க போய் ஏசி இல்லாத வீடு ஒரு வீடா, ஃபேன் இல்லாத ஒரு வீடு வீடா, கார்பெட் இல்லாத வீடு ஒரு வீடா, ஸ்கிரீன் இல்லாத வீடு ஒரு வீடா, அப்படிலாம் கேட்கக்கூடாது. அவரவர்களுடைய வருமானத்திற்கு தோதுவான முறையில், அவரவர்களுடைய சம்பாத்தியத்திற்கு தோதுவான முறையில் அவரவர்களுடைய வீடுகள் இருக்கும். இதுலெல்லாம் தரம் பிரிச்சு பார்த்து முக்கா துட்டுக்கு பிரயோஜனம் இல்லை. யாரை சந்திச்சாலும் இவர் அல்லாவை பயப்படுகிற நபரா அப்படிங்கிற சிந்தனை தான் நமக்கு வரணும். இவர் தொழக்கூடியவரா, குர்ஆன் ஓதக்கூடியவரா, அமல் செய்யக்கூடியவரா? யாரை பார்த்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்ப்பார்களாம். ஈமான் இல்லாத நபரை பார்த்தால் கவலைப்படுவார்களாம், ஈமான் இல்லையே கவலைப்படுவாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த சமூகம் அப்படித்தான் இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஒரு முஃமின் பிழையை செய்தாலும் கூட அந்த பிழையை பல காரணங்களை சொல்லி தட்டி உதறிவிடத்தான் இஸ்லாம் சொல்கிறது. ஒரு மூமின், ஒரு இறை நம்பிக்கையாளன் பிழை செஞ்சுட்டான்னு வைங்களேன், அந்த பிழையை பெருசாக்கிட்டு இருக்கக்கூடாது. மனுஷன்னு சொன்னாலே தப்பு செய்யறவன் தாங்க, எல்லா மனுஷனும் தப்பு செய்யறவன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களே, குல்லு பனி ஆதம ஹத்தாவுன், ஆதமுடைய மகன் பாவம் செய்யக்கூடியவன் தான். ஆனால் பாவம் செய்பவர்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உட்காருமா, கீழே உட்காரு. பாவம் செய்பவர்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? அந்த பாவத்தை நினைத்து ரப்பிடத்தில் மன்னிப்பு தேடுபவர் என்றார்கள். யார் நான்லாம் பாவமே செய்யலைங்க அப்படின்னு ஒரு ஆள் சொன்னார்னா அவர் பொய் சொல்றாருன்னு அர்த்தம். எல்லாருமே ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறுகள் செய்யக்கூடியவர்கள் தான், சிறுசோ பெருசோ. ஆனா அதை கண்டினியூவா செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, அதான் பெரிய விஷயம். அது பெரிய முசீபத்தாயிரும். அப்ப என்ன செய்யணும்? எல்லா மனிதர்களும் பாவம். அப்படி முஃமின்கள் பிழை செய்து விட்டால் என்ன செய்யணுமோ அதை கண்டுகொள்ளாமல் அதை தட்டி விடுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாருங்க, ஒரு சஹாபி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்கள்ட்ட வந்தாங்க. மாயிஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு, பிரபல்யமான ஒரு சஹாபி. அவங்க ஒரு மாபெரும் பாதகத்தை செய்து வந்தார்கள், அதாவது விபச்சாரம் செஞ்சுட்டாங்க. பெருமானுடைய தர்பார்ல வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்கள் என்றார்கள்.
இதுதான் சஹாபாக்களுக்கு நமக்கு இருக்கக்கூடிய அந்த நிலை. நாம எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சாலும் கண்டுக்கிற மாட்டோம். ஆனா சஹாபிகள் பாவம் செய்து விட்டால் பெருமானாரிடத்தில் வந்து முறையிட்டு அதற்கான தண்டனை என்னவோ அதை பெற்றே ஆக வேண்டும் என்று சொல்வார்கள். அப்ப இஸ்லாம் வந்து ஜினா செய்தவருக்குரிய தண்டனை என்ன? அவருக்கு மரண தண்டனைன்னு இஸ்லாம் சொல்லும். அவரை கல்லால் அடித்து கொல்லணும். கல்லால் அடிச்சு வீட்டுல பத்திரமா வைக்க கூடாது. கல்லால் எரிந்து அவர் கொல்லப்பட வேண்டும். அதாவது மரண தண்டனை. அப்ப மரண தண்டனைக்குரிய ஒரு குற்றத்தை செய்துவிட்டு அவர் வெள்ளிடை மலையாக வந்து பெருமானாரிடத்தில் ஒப்புக்கொள்ளுகிறார். நாயகமே, நான் ஜினா செய்து விட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்கள் என்றார். ஸல்லல்லாஹு என்ன செஞ்சாங்க? அப்படியா, இங்க வா, இங்க வா, இவனை சாகடிச்சிருங்கப்பா அப்படின்லாம் சொல்லல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் சொன்னதை ஏற்றுக்கொள்ளுகிற மனோநிலை பெருமானார் கொண்டு வரவே இல்லை. அதை அலட்சியப்படுத்தினாங்க. அதாவது ஒரு முஃமின் இப்படிப்பட்ட ஒரு தவறு செய்ய முடியாது, ஏதோ ஒரு கணக்கில் அவர் நடந்துக்கிட்டார் போல் தெரியுது, அதை தட்டி விடுவோம், அதை அப்படியே தள்ளி விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு தோரணையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவர் செய்த அந்த குற்றத்தை நபி அவர்கள் அங்கீகரிக்க தயாராக இல்லை. அதை அப்படியே தட்டி விடுறாங்க, கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க. ஆனா தவறு செய்தவர் விடல, நான் தான் நாயகம் இந்த தப்பு செஞ்சு எனக்கு தண்டனையை கொடுங்கிறாங்க. என்ன தண்டனைன்னு அவருக்கு தெரியும், மரண தண்டனை என்றும் தெரியும். பெருமானாரின் தர்பாருக்கு வந்து அப்படியே ஒப்புக்கொள்ளுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முஃமினை, அந்த முஸ்லிமை குற்றவாளியாக பார்க்க பிரியப்படவே இல்லை. குற்ற கண் கொண்டு, குற்ற உள்ளம் கொண்டு, குற்ற வார்த்தைகளை அவரிடத்தில் பேச ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துளி அளவு கூட பிரியப்படலை. இத்தனைக்கும் தான் செஞ்ச பாவத்தை ஒத்துக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க? அவரே ஒத்துக்கிறார், நான் அந்த தவத்தை, அந்த அவ்வளவு பெரிய பாவம் செஞ்சுட்டேன்னு ஒத்துக்கிறார். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிய வார்த்தைகள் ஹதீஸிலே பதிவிடப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லஅல்லக கப்பல்த, நீ முத்தமிட்டு இருப்பாய், போ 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 அப்படிங்கிறாங்க. நீ முத்தமிட்டுட்டு நீ அவளை முத்தமிட்டிருப்ப, அதனால என்னவோ நீ பெரிய உபச்சாரம் செஞ்ச மாதிரி என்னிடத்துல வந்து சொல்றியா, போ போ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பிறகு சொன்னாங்க, ஆவோ கமஸ்த, நீ அவளை கைவிரல் கொண்டு தொட்டிருப்பாய்ப்பா. ஒண்ணு முத்தமிட்டிருப்ப, இல்லைன்னு சொன்னா கைவிரலாம் தொட்டிருப்ப, ஏன் பெருசா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற? பிறகு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவ நபர்த்த, இல்லைன்னா நீ அவளை பார்த்திருப்ப, அவ்வளவுதான். ஒண்ணு முத்தமிட்டிருக்கலாம், இல்லைன்னு சொன்னா கைவிரலை கொண்டு தொட்டிருப்ப, இல்லைன்னு சொன்னா அவளை திரு திருன்னு பார்த்திருப்ப. அப்ப உன்னுடைய உள்ளத்துல பயம் வந்துருச்சு, ஆஹா நான் விபச்சாரம் பண்ணிட்டு நீயே கற்பனை பண்ணிக்கிட்ட.
அப்படின்னு சொல்லி அங்க தட்டி கழிக்கிறாங்க. இந்த நிகழ்வு நீளமானது. நான் சொல்ல வருகிற தகவல் என்னவென்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்பார்ல வந்து நான் பாவம் செய்து விட்டேன் என்று சொன்ன நபரை கூட பெருமானார் அங்க துருவி துருவி ஆய்வு செய்யல. அப்படியா, உட்காரு, யார் அது, எந்த வீட்டு பொண்ணு, எந்த நேரத்துல போன, அங்க யார் இருந்தாங்களா இல்லையா, நம்ம கேட்கிறோமா இல்லையா, அசிங்கமா. அந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியெல்லாம் துருவி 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 ஆய்வு செய்யவில்லை. துருவி ஆய்வு செய்து அவருடைய மனதை சீரழிக்க பெருமானார் பிரியப்படலை. இது ஒரு தகவல். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹலீஃபா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இரவு நேர ரோந்து பணியில் ஈடுபடுவார்கள். அப்படி போய்கிட்டு இருக்கும் போது ஒரு வீட்டில இருந்து சப்தம் வருது. அப்படியே அதாவது குடிச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க போல, குடிச்சுக்கிட்டு பாட்டு படிச்சுக்கிட்டு ஏதோ அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சப்தம் வருகிறது. அப்ப உமர் ரலியல்லாஹு, ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அப்துர் ரஹ்மானே, இது யார் வீடு தெரியுமா? இது ரபியாவின் வீடு, ரபியா பின் உமையாவின் வீடு. உள்ள ஒரே அரட்டை அடிச்சுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நீ அதை பார்க்க பிரியப்படுகிறாயா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, பிறருடைய குறைகளை துருவி துருவி ஆராயக்கூடாது. வலா தஜஸ்ஸசு என்று அல்லாஹ் சொல்லி இதற்கு தடை விதிக்கிறானே ஹலீஃபா அவர்களே, அந்த காரியத்தை நாம் செய்யவா, அதைத்தானே செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு இந்த ஆயத்தை சொல்லி நினைவூட்டின உடனே அப்படியே அங்கிருந்து திரும்பி போயிட்டார். பிறருடைய குறைகளை என்றைக்குமே நாம் என்ன செய்ய முடியாது, துருவி ஆராய முடியாது. துருவி ஆராய தேவையில்லை. எல்லா மனிதனும் தவறு செய்யக்கூடியவன் தான். ஆனால் அந்த தவறை தொடராக செய்து கொண்டே இருக்கக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லும். தவறை தொடராக செய்து கொண்டிருந்தால் மரணம் வந்தால் நீ செல்லக்கூடிய இடம் வேறு இடமாக மாறிவிடும். அதனால செய்த குற்றங்களை நினைத்து ரப்பின் தர்பாரில் மன்னிப்பு கேளுங்கள் என்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஒரு முஃமின் மற்ற முஃமினுடைய கையை பிடித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல் முஃமின இதா லகியல் முஃமின, ஒரு முஃமின் மற்ற முஃமினை சந்தித்து ஃபசல்லம அலைஹி, அவருக்கு சலாம் சொல்லி, வஹத பியதிஹி ஃபஸாஃபஹு, அவருடைய கரத்தை பிடித்து முசாஃபஹா செய்தால், தனாதர் தஹதாயாஹுமா கமா தனாதரு வரகு ஷஜர், எப்படி மலைகள் மரத்தில் உள்ள இலைகள் உதிருமோ அதுபோன்று அவருடைய பாவம் உதிருது. சல்லல்லாஹு என்ன சொல்றாங்கன்னா, மூமினை பார்த்தோன்னா சலாம் சொல்லுங்க, சலாம் சொல்றதோடு நிறுத்தாதீங்க, அப்படி முசாஃபஹா செய்யுங்க. முசாஃபஹா செஞ்சு உங்களுடைய கரம் பிரியுதா இல்லையா? இது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்படி முசாஃபஹா செய்யறதுனால உங்களுடைய குற்றங்கள் மன்னிக்கப்பட்டு விடும், பாவங்கள் உதிர்ந்து விடுகிறது. எப்படி உதிர்கிறது என்பதற்கு உதாரணமும் சொன்னாங்க, மரத்தில் உள்ள இலைகள் உதிர்வது போன்று உங்களுடைய பாவங்கள் உதிர்கிறது. ஒரு முஃமினை சந்தித்து சலாம் சொல்லி முசாஃபஹா செய்தால் இது நடக்கிறதுங்கிறாங்க.
அது பாவம் செஞ்ச மோமின், பாவம் செய்யாத மோமின் அப்படின்லாம் பார்க்க முடியாது. ஒரு முஸ்லிம் இறை நம்பிக்கையாளன் சலாம் சொல்லு, முசாஃபஹா செய்ய, பாவங்கள் மன்னிக்கப்படுது. சல்லல்லாஹு சீர்தூக்கி பார்க்க சொல்லல, தரம் பார்க்க சொல்லவில்லை. அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய சஹாபிகள் அவர்களுடைய சிந்தனையும் இதே போன்று தூய்மையுடையதாக இருந்ததையும் நாம் பார்க்கிறோம். ஒரு சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, சஹாபாக்கள் சகிதமாக அமர்ந்திருக்கும் போது சொன்னாங்க, எத்லுலான அலைக்கும் ரஜுலு மின் அஹ்லில் ஜன்னா, இப்ப சொர்க்கவாசி ஒருவர் இங்க வருவார் பான்னாங்க. சொர்க்கவாசி ஒருவர் இப்ப வருவார் பாருங்க அப்படின்னாங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு சஹாபி வந்தாங்க. உது செய்திருக்கிறார், தாடியிலிருந்து தண்ணீர் சொட்டுகிறது, தன்னுடைய செருப்பை இடது கரத்தில் பிடித்தவராக அங்கு வந்தார். வந்துட்டு போயிட்டார். மறுநாளும் சஹாபாக்கள் சகிதமாக பெருமானார் அமர்ந்திருக்கும் பொழுது நபி அவர்கள் சொன்னாங்க, இப்போ ஒரு சொர்க்கவாசி வருவார்ன்றாங்க. முதல் நாள் வந்தவரே ரெண்டாவது நாள் அதே அடையாளத்தோடு வந்தார். ரெண்டாவது நாள் முடிஞ்சு போச்சு. மூன்றாவது நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யத்லுலான அலைக்கும் ரஜுலுன் மின் அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசி ஒருவர் இப்போது உங்களுக்கு மத்தியில் வருவார் என்ற பொழுது மூன்றாவது நாளும் அதே நபர் வந்தார். தாடியிலிருந்து தண்ணீர் சொட்டுகிறது, இடது கரத்தில் அவருடைய செருப்பை பிடித்து கொண்டு வந்தார். அந்த இடத்துல அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்திருந்தனர். சபை கலைந்தவுடன் பெருமானார் குறிப்பிட்டு சொன்னாங்க பாத்தீங்களா, சொர்க்கவாசின்னு சொல்லி அவர் பின்னாலே போயிட்டாங்க அந்த சஹாபி. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்துறாங்களே இவர் சொர்க்கவாசின்னு சொல்லி. அப்ப இவர் சொர்க்கவாசியா இருந்தா இவர் என்ன அமல் செய்திருப்பார், என்ன அமல் செய்திருப்பார், அதை தெரிந்து நாமும் செய்ய வேண்டுமே அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல அந்த சஹாபி பின்னாலே போயிடுறாங்க. போய் அவரை சந்திச்சு, இங்க பாருங்க கொஞ்சம் நில்லுங்க, எனக்கும் எங்க வாப்பாக்கும் வீட்டுல சண்டை, ஒரு 3 நாள் வரைக்கும் நான் உங்க வீட்டுல நான் தங்கிக்கிறேனே, நீங்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னோட அப்ப அந்த சொர்க்கவாசி சஹாபி சொன்னாங்க, வாங்க வந்து என் வீட்டுல தங்குங்கன்ட்டாங்க. அப்ப 3 தினங்களாக அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இல்லத்தில் தங்கினார்கள். தங்கி பார்க்கிறாங்க, நைட் நேரத்தில் இவர் என்ன ஸ்பெஷலான அமல் செய்கிறார், என்ன பிரத்யேக அமல் செய்கிறார். பெருமானார் 3 தினங்களாக இவரை சொர்க்கவாசி என்று சொன்னார்களே, அப்ப ஏதோ பிரத்யேக அமல் இருக்கிறதுன்னு சொல்லி நைட்டு தூங்காம அவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் வந்தார், சாப்பிட்டார், படுத்தார். ஃபஜ்ருக்கு பாங்க சொன்னோன்னே எழுந்துச்சு ஃபஜ்ர் தொழ போனார். நம்மள மாதிரி இஷா தொழுதுட்டு வந்தார், சாப்பிட்டாரு, படுத்துட்டாரு, நல்லா தூங்கினாரு. ஆனா இடையில என்னன்னு சொன்னா புரண்டு படுக்கும்போது திக்ரு செஞ்சார், அவ்வளவுதான். படுக்கையில் அப்படி புரண்டு படுக்கும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னார். இல்லைன்னு சொன்னா எப்படி தெரியுமா அல்லாஹ்னு சொன்னார். நம்ம எல்லாரும் சொல்றதுதான். அது மாதிரி புரண்டு படுக்கும் பொழுது மட்டும் இறைவனை நினைவு கூர்ந்தார், திக்ரு செய்தார். மற்றபடி பிரத்யேகமான எந்த ஒரு அமலும் இல்லை என்று இந்த சஹாபி தெரிந்து கொண்டவுடன் இவர் என்னமோ இப்ப ஸ்பெஷலா எதுவும் செய்யற மாதிரி தெரியலன்னு சொல்லி 3 நாள் முடிந்ததற்கு பிறகு அந்த சஹாபியிடத்தில் உண்மையை சொன்னார்கள். அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னாங்கன்னா, எனக்கும் எங்க வாப்பாக்கும் சண்டையும் இல்லை சச்சரவும் இல்லை, நான் எதற்கு இங்கு வந்து தங்கினேன் என்றால் 3 தினங்களாக சுவனவாசி வருவார் என்றார்கள், நீங்க தான் வந்தீங்க, பெருமானார் உங்களை தான் சொர்க்கவாசின்னு சொன்னாங்க, அப்போ உங்களிடத்தில் பிரத்யேக அமல் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்காக நான் உங்களோடு வந்தேன், ஆனால் உங்களிடத்தில் எந்த அமலும் இல்லையே. அப்ப அவங்க சொன்னாங்க, 3 நாளா என்னிடத்துல நீ எப்படி பார்த்தியோ அதான் என்னிடத்துல இருக்குது, வேற எதுவும் இல்லைன்ட்டாங்க. 5 நேரம் தொழுவேன், தூங்குவேன், போவேன், வருவேன், அவ்வளவுதான், வேற பிரத்யேகமான எந்த ஒரு அமலும் இல்லைப்பா அப்படின்ன உடனே சரி நான் வர்றேன் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. யாரு? அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு. கொஞ்சம் தூரம் போயிருப்பாங்க. போன உடனே இந்த சஹாபி கூப்பிடுறாங்க, இங்க வா, இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. அவர் உடனே வந்தார். வந்தவரிடத்துல இந்த சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நீ 3 தினங்களாக என் இல்லத்தில் தங்கி நீ என்னை எப்படி பார்த்தாயோ, என்ன அமல் செய்வதாக பார்த்தாயோ அதை மட்டும்தான்ப்பா நான் செய்கிறேன், ஸ்பெஷலாக என்னிடத்துல எதுவுமே இல்லை. ஆனால் ஒன்று, என்ன ஒன்று அப்படின்னா, நான் எந்த மனிதரை பற்றியும் தவறான எண்ணத்தை என்னுடைய உள்ளத்தில் கொண்டு வரவே மாட்டேன். ரெண்டாவது, யாருக்காவது அல்லாஹு தாலா நிறைய செல்வத்தையோ நிறைய செல்வ வளத்தையோ நிறைய ஞாபகத்துக்களையோ அல்லது வேறு விதமான அருட்கொடைகளையோ கொடுத்திருந்தால் அவர்களை பார்த்து நான் பொறாமைப்பட்டதே இல்லை. இந்த ரெண்டு என்னிடத்துல இருக்குதுப்பா, இது தவிர வேற எதுவும் இல்லை. இப்ப அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அல்லாவின் அடியார்களை நீ நல்ல கண்ணிய கண்கொண்டு பார்க்கும் காரணத்தினால்தான் பெருமானார் உனக்கு சொர்க்கம் உண்டு என்று அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். நான் சொல்ல வர்றது என்னன்னா, எந்த மனிதனா இருந்தாலும் ஒரு திறந்த உள்ளத்தோட, ஒரு நல்ல எண்ணங்களோடு, ஒரு புன்சிரிப்போடு, ஒரு சலாமோடு, ஒரு முசாஃபஹாவோடு அவரை துருவி ஆய்வு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் நாம் பழகுகிற ஒரு மனோநிலை வந்துவிட்டால் மலக்குமார்களே நமக்கு துவா செய்வாங்க. எனக்கு நீங்க துவா செய்யுங்க, எனக்கு நீங்க துவா செய்யுங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மலக்குகளே நமக்கு துவா செய்வாங்க. அப்போ ஒரு அடியானுக்கு மலக்கு துவா செஞ்சா அல்லாஹ் நிராகரிப்பானா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்படிப்பட்ட உயர்ந்த மக்களாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் உயர்ந்த நிலைக்கு அல்லாஹ் நம்மை ஆளாக்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.